வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க பைமோட் மொபைல் ஆப். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடுமலைப்பேட்டைக்கு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அமராவதி டேமு, அமராவதி ஆற்றுக்கு குறுக்கே கட்டப்பட்ட டேம். இந்த டேமுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து திருமூர்த்தி மலை போகிற ரோட்டில் போய் போயிருப்பீங்க. இன்றைக்கி வித்தியாசமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குமரலிங்கத்துலேருந்து ஒரு ஷார்ட்கட்டு உள்ளே போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டுக்கு இந்த ரோட்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ரோட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபாரஸ்ட் ரோடு, ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு த்ரில்லிங் ரைடு அனுபவம் இதில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க, சாயந்தரம் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த ரோடை. இது வந்து வனத்துறையோட பாதுகாப்பில் இருக்குது இந்த ரோடு. ஆனால் நார்மலாக எல்லோரும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, பெருசாக ஒரு இது இருக்காது இங்கே. இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸு இந்த ரோட்டில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா இது வந்து உடுமலைப்பேட்டைக்கு உடுமலைப்பேட்டைக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா குமரலிங்கம் அப்படின்ற ஊர். அதுலேருந்து உள்ளே போனோம்னா இந்த சாலையை நம்ம வந்துட்டு டச் பண்ணிடலாம். அதுலேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா அமராவதி அணைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வந்துட்டு நம்ம ஒரு முதலை பண்ணை ஒன்று இருக்குது. அந்த முதலை பண்ணையை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம அமராவதி டேமுக்கு போகிற மாதிரியான ஒரு வாய்ப்பு இந்த ரோட்டில் போகிறப்ப நமக்கு கிடைக்கும். பார்த்திங்களா ரோடு எப்படி இருக்குன்னு, இயற்கையாக ரெண்டு பக்கம் காடு, அப்படி ஒரு த்ரில்லிங் ரோடாட்டம் இருக்கும் இந்த ரோடு. இந்த ரோட்டில் போனோம் அப்படின்னா அந்த டேமுக்கு முன்னாடியே ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து முதலை பண்ணை, அமராவதி சாகர் முதலை பண்ணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த முதலை பண்ணை. இங்கே வந்து குட்டி முதலைகளை வளர்த்து பெருசானதும் இயற்கை சூழலில் விடுறாங்க. நீர்த்தேக்கத்தின் ஓரமாக இருக்கிற காட்டு முதலைகளோட முட்டைகளை எடுத்துகிட்டு வந்து இப்பண்ணையில் குஞ்சு பொறிக்க வச்சு அதை வந்து பெருசானோடனே அதை இயற்கை சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுறாங்க. இங்கே சின்னது பெருசு எல்லாம் சேர்ந்து ஒன்றோட ஒன்று நல்லா விளாடுறது, அது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இங்கே காணலாம். குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த அணை பார்த்திங்க அப்படின்னா பார்த்திங்களா தண்ணி எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு, ஐயா காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்தப்போ கட்டினது இந்த அணை. இதனால் வந்துட்டு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் விவசாயம் பண்ணுறாங்க. இது அப்படியே தாராபுரம், கரூர் இந்த வழியாக வந்துட்டு இந்த அமராவதி அணையிலிருந்து வர தண்ணி வந்து கடலுக்கு போகுது. கடைசியாக வந்து அங்கே டேம்லேயே பிடிச்சி பிரமாதமாக சமைச்சு மீன் குறைந்த விலையில் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் ஒரு நாள் வந்துட்டு சண்டே அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இங்கே இந்த மீன் தான் டாப்பாக இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.